vijay மக்கள் இயக்கம் ஏற்கனவே வந்து களத்தில் இருக்கிறாங்க, தேர்தல் களத்தில். vijay அரசியல் நுழைவு வந்து அதிகமான வந்து எண்ணிக்கையில் வார்டு மெம்பர்கள்லாம் ஜெயிச்சு வரும்போது ஒரு கேள்வி வருதுன்னு கேட்டால், vijay வந்து அரசியல் வர்றாரு, அரசியல் அவருக்கு என்ன தெரியும், களப்பணி ஆற்றியிருக்கிறாருன்னு சொல்லி பல கேள்விகள் எழுந்தபோது இதை பேசணும்னா நிச்சயமாக எஸ்எஸ்சி அவருடைய வந்து கனவு வந்து தன் மகன் வந்து பெரிய நடிகராகணுன்ற அந்த கனவை கடந்து அரசியலில் வந்து அவர் வந்து களத்தில் அரசியல் களத்துக்கு வரணும் வரணுன்றது அவருடைய எண்ணம். அவர் பெரும்பாலும் அவருடைய படங்கள் எல்லாமே அரசியல் பேசும், ஊழலை பற்றி பேசும், அநீதிகளை தட்டி கேட்கக்கூடிய கேட்கக்கூடிய வந்து ஒரு ஹீரோவாக தான் அவருடைய படத்தில் இருக்க எல்லாருமே. அது விஜயகாந்தாக இருக்கட்டும், விஜயாக இருக்கட்டும், தந்தையோட விருப்பத்தை நிராகரிச்சுட்டு பண்ணுறாரா இல்லை ஏற்றுக்கிட்டு பண்ணுறாரான்ற அந்த ஆராய்ச்சி நமக்கு தேவை. அரசியல் களத்துக்கு வரார் vijay. அரசியல் இப்போ தேவை, களத்தின் தேவை, காலத்தின் தேவை. சார், மக்களுக்கு வந்து அவர் நன்மை செய்யறதுக்கு வராரு, சம்பாதிக்கிறதுக்கு வரல. அவருக்கு இருக்கிற சொத்துக்களே போதும். இது இனிமேல் வந்து அரசியலில் வந்து அவர் சம்பாதிக்கணுன்ற எண்ணம் அவருக்கு கிடையாது. ரெண்டாவது, அந்த மாதிரி ஒரு தாய் தந்தையால் வளர்க்கப்படலை, மானமுள்ள தாய் தந்தையால் வளர்க்கப்பட்டிருக்கார். இப்போ இப்போ இருக்கிற அவருடைய ஒரு பொருளாதார வசதிப்படி அவர் சில பேர் சில பேருக்கு மட்டும் தான் பண்ண முடியும். ஒரு குறிப்பிட்ட ஒரு ஆயிரம் பேருக்கு பண்ணலாம், ரெண்டாயிரம் பேர், ஐயாயிரம் பேருக்கு பண்ணலாம், பத்தாயிரம் பேர் பண்ணலாம். ஆனால் ஒட்டுமொத்த கோடிக்கணக்கான பேருக்கு பண்ணணும்னா அதிகாரத்தில் வரணும். சில பேர் கொஞ்சம் பதற்றமே ஆயிட்டாங்க. நான் நேரடியாக சொல்கிறேன், திமுக தரப்பில் ரொம்ப பதற்றமாக இருக்கிறாங்க. அதுவும் பெரியாரிஸ்டுகள் ரொம்ப பதற்றமாக ஆயிட்டாங்க. இங்கே ஆயிரம் கோடி இருக்குது, அவங்ககிட்ட ரெண்டாயிரம் கோடி இருக்குது, இவங்கெல்லாம் வந்து இவ்வளோ கொடுப்பாங்க அவ்வளோ கொடுப்பாங்க, இவரால் முடியுமா அப்படின்னு சொன்ன நான் சொல்கிறேன், இவங்க அத்தனை பேரும் போகிறாருன்னு கேட்டால் திருமலை, இவர் வந்து கிட்டத்தட்ட திருமலை, இவர் வந்து உங்களை மாதிரி பணம் கொடுத்து ஓட்டு வாங்கணும்னு சொல்ல அன்பை கொடுத்து ஓட்டு வாங்குவார். பெரியாரை படிங்கன்னு சொல்கிற vijay அவர்களை போயிட்டு பிஜேபியோட பி டீம் சொல்கிறான். அவருக்கு ஒரு பிரச்சனை வரும்போதே நாட்டை விட்டு வெளியே போகிறோன்னு சொன்னவர். அப்புறம் மக்களுக்கு பிரச்சனை வந்தால் அவர் எப்படி நிற்பார்? ஆனால் வந்தார், திராவிட இயக்கங்களுக்கு ஒரு மாற்று அரசியல் கொடுக்க கொடுக்க போகிறாருன்னு நம்ம நம்பணும். நல்லா இருக்க டிவியெல்லாம் உடைச்சார், உங்களுக்கு நல்லா தெரியும். டார்ச் லைட்டும் உடஞ்சி சேர்ந்து அரசியலில் ஏற்றத்தாழ்வு இருக்கலாம். ஆனால் மு விஜயகாந்தோட முழுக்க முழுக்க அவருடைய சரிவுக்கு காரணம், தேமுதிக அழிவுக்கு காரணம் கேட்டால் பெரியாரை முன்மொழிகிறாரு vijay, பெரியாரை எதிர்க்கிறவர் அப்போ இவங்களுக்கு என்ன உறுத்தலான்னு கேட்டீங்கன்னா, இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்துட்டாங்கன்னா, ஒரு வேளை ஒரு தமிழர்ன்ற அந்த அடிப்படையில் ஒன்றா சேர்ந்துட்டாங்கன்னா நம்ம நிலைமை என்ன ஆகும்?
சீமான். Cube tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் தினேஷ்ராஜ். இது நம்ம நையப்புடை நிகழ்ச்சி. நம்ம நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினராக மூத்த பத்திரிகையாளர் திரு che guevara jaishankar அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்களை முதலாவது வரவேற்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார். வணக்கம், நல்லா இருக்கேன் சார்.
Okay sir. அரசியல் பயணம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே, தமிழ்நாட்டில் அரசியல் கட்சிகள்னு எடுத்துக்கிட்டாலே ஒன்று திமுக, இன்னொன்று அதிமுக அப்படிங்கிறது தான் எல்லாருக்குமே ஞாபகத்தில் வரும். அப்படி இருக்கும்போது vijay வந்து திடீர்னு அரசியல் பயணம் ஒன்று ரெடி பண்றாரு. இந்த விஜயோட அரசியல் பயணம் எப்படி இருக்கும்? அவரோட வியூகங்கள் என்ன மாதிரி இருக்கும்?
திடீர் அரசியல் பயணம்னு சொல்ல முடியாது.
அதற்கான நகர்கள் வேணுன்னா கொஞ்சம் வேகம் எடுத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம் அரசியல் நகரம். ஏன்னா vijay மக்கள் இயக்கம் ஏற்கனவே வந்து களத்தில் இருக்கிறாங்க, தேர்தல் களத்தில். ஸோ அரசியல் பணியில் இருக்கிறாங்க. vijay அரசியல் நுழைவு வந்து அதிகமான வந்து எண்ணிக்கையில் வார்டு மெம்பர்கள்லாம் ஜெயிச்சு வரும்போது ஒரு கேள்வி வருதுன்னு கேட்டால், vijay வந்து அரசியல் வர்றாரு, அரசியல் அவருக்கு என்ன தெரியும், களப்பணி ஆற்றியிருக்கிறாருன்னு சொல்லி பல கேள்விகள் எழுந்தபோது களப்பணிகளும் அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா விளம்பரம் இல்லாமல் செஞ்சுருந்தார். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இயல்பாகவே விளம்பரம் மாதிரி அவர் விளம்பரம் பண்ணல, பத்திரிகைகள் செய்தி வரா மாதிரி சில நடவடிக்கைகள் அவர் எடுத்து வந்தார். அது கடந்த காலத்தில் இந்த பள்ளி மாணவர்கள் கொடுத்த ஊக்கத்தொகையாக இருக்கட்டும், அல்லது இந்த பக்கம் வெள்ளம் வந்தபோது சென்னையிலையும் தூத்துக்குடியும் அவருடைய பயணம் இருந்ததும் சரி. ஸோ இப்படி பார்க்கும்போது அவர் அரசியல் களப்பணிகளும் செய்துட்டு தான் வராருன்றது வெளிச்சமாயிருக்கு. அதனால் அடுத்த கட்டமாக அவர் என்னென்னு கேட்டால், அரசியலில் வந்து தன்னுடைய வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் vijay மக்கள் இயக்கத்தை வந்து அரசியல் கட்சியாக பிரகடனம் பண்ணணும். அப்போ அதுக்கு என்ன முதல் கட்டமாக முறையாக என்ன செய்யணும் போது பார்த்திங்கன்னா அந்த மாவட்ட நிர்வாகிகளை அழைச்சி ஒரு அதிகாரம் வந்து வழங்கப்படுது vijay அவர்கள் அரசியல் கட்சியாக அவர் மாற்றுறதுக்காக. ஸோ அதற்கான பணிகள் இப்போ நடந்துட்டு வருது. அதனால் திடீர் அரசியல் பிர பிரயோகம் என்பது இல்லை, திட்டமிட்டு தான் இருக்குது. அது படிப்படியாக அடுத்தடுத்த நிலையில் வந்து அவர் வந்து வெளிப்படுத்திட்டு வராரு. இப்போ வந்து உச்சகட்டமாக அரசியல் கட்சி பெயர் ம பெயர் அதாவது ம vijay மக்கள் இயக்கத்துக்கு அரசியல் கட்சியோட பெயரை வச்சு அதை வந்து பதிவு பண்ணுற வேலையில் வந்து நடந்துகிட்டு இருக்குது. முறையான தேர்தல் கமிஷனில் பதிவு பண்ணுற வேலைகள் வந்து டெல்லியில் நடந்துகிட்டு இருக்குதுன்னு தகவல், அதிகாரப்பூர்வமான தகவல் தான் இது.
இப்போ வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும், vijay வந்து இப்படி இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நா ஆறுல வந்து நாடாளுமன்ற தேர்தலில் அதிகாரப்பூர்வமாக நான் நிற்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ எதுக்காக தான் அவர் வளர்க்கப்பட்டாரா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி எழுது. அதாவது என்னன்னா, vijay வந்து வீட்டில இருந்து கிளம்பும்போது அவரோட அப்பா வந்து vijay தம்பி கிளம்பிட்டாரா அந்த மாதிரி ஒரு கேள்வி கேட்காம எம்பி கிளம்பிட்டாரா, அவர் க வெளியில வந்துட்டாரா இப்படிங்கிற மாதிரியான கேள்விகள் தான் கேட்பாராம். எதுக்கு, அதுக்கான காரணம் என்ன, ஏன் இந்த மாதிரி கேள்வி?
இல்லை, இப்போ இப்போ இதை பேசணும்னா நிச்சயமாக எஸ்ஏசி அவருடைய வந்து கனவு வந்து தன் மகன் வந்து பெரிய நடிகராகணுன்ற அந்த கனவை கடந்து அரசியலில் வந்து அவர் வந்து களத்தில் அரசியல் களத்துக்கு வரணும் வரணுன்றது அவருடைய எண்ணம். இன்னும் சொல்லப்போனால் எஸ்ஏசிக்கே கூட அந்த மாதிரியான ஒரு ஒரு ஆசை இருந்திருக்கலாம், அரசியல் க களப்பணியில் இருக்கணும்னு சொல்லிட்டு. ஏன்னா அவருடைய சட்டம் ஒரு இருட்டறை அந்த படத்தில் வந்து நான் கூர்ந்து கவனிச்சுட்டு வரோம். அவர் பெரும்பாலும் அவருடைய படங்கள் எல்லாமே அரசியல் பேசும், ஊழலை பற்றி பேசும், முறைகேடுகளை பற்றி, லஞ்ச லாவணிகளை பற்றி அவருடைய தொடர்ச்சியாக அவர் பேசும். அநீதிகளை தட்டி கேட்கக்கூடிய கேட்கக்கூடிய வந்து ஒரு ஹீரோவாக தான் அவருடைய படத்தில் இருக்க எல்லாருமே, அது விஜயகாந்தாக இருக்கட்டும் விஜயாக இருக்கட்டும். ஸோ அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக இவர் வந்து விஜயோடைய படத்திலும் சரி அது வந்து வெளிப்படுத்தி தான் வந்திருக்கிறார். அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா வெவ்வேறு இயக்குநர்கள் இயக்கத்தில் வந்து vijay வந்து பல்வேறு பரிமாணங்களை அவர் வந்து காட்டியிருக்கிறாரு நடிப்புலன்றதை நம்ம பார்க்குறோம். நீங்கள் சொல்கிற மாதிரி கேட்டால் அரசியல் ஆசை என்பது வந்து பார்த்திங்கன்னா vijay அவர்களுக்கு இருக்குதோ இருந்தா இல்லையான்ற அந்த காலகட்டத்தில் ஒரு கேள்வி இருந்தபோது, ஒரு சந்தேகம் மக்கள் மத்தியில் இருந்தபோது, vijay மக்கள் இயக்கம் கூட ஒரு தீவிரமான செயல்பாடில் இல்லாத காலகட்டத்தில், நான் சொல்கிறது கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு முன்னாடி சொல்கிறேன். அப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னா எஸ்ஏசி அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் வந்து மகன் வந்து அரசியலில் ஈடுபடணுன்ற அந்த ஆசை, அதுக்கான காலம் கனியலைன்றதுக்காக காத்திருந்திருக்கலாம். ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து கேட்டால் vijay வந்து அரசியலில் ஈடுபடணும்னு சொல்லி ஒரு வந்து ஒரு கட்டாயமான ஒரு சூழ்நிலை கூட வந்து எஸ்எஸ்சி வந்து ஒரு ஒரு என்ன சொன்னால் ஒரு நிர்பந்தம் அப்படின்னு சொல்லலாம். அப்படி பண்ணும்போது vijay அதை தவிர்த்து வந்தார். ஏன்னா வந்து vijay முழுக்க முழுக்க அதுக்கான தருணம் இன்னும் ஏற்படலைன்னு நினச்சிருக்கலாம். ஏன்னா மிகப்பெரிய ஆளுமைகள்லாம் இருக்கும்போது அதை கடந்து வந்து விஜயகாந்த் அவர்களும் அரசியல் பிரவேசம் இருக்கும்போது ரஜினிகாந்த் இப்போ வருவார் அப்போ வருவார்ன்ற ஒரு இருந்தபோது சரி இவங்கெல்லாம் மூத்தவங்களாம் இருக்கிறாங்கன்ற அந்த இடத்துல கூட வந்து நம்மனா நம்ம நடிப்பில் இன்னும் கவனம் செலுத்தலாம்னு கூட இருந்திருக்கலாம். இப்போ நடிப்புலேயே வந்து கிட்டத்தட்ட முதிர்ச்சி அடைஞ்சிட்டாரு. கிட்டத்தட்ட வந்து இப்போ அப்பா ரோல் அப்படின்ற அளவுக்கு வந்துட்டார் இல்லையா? கதாநாயகனாக இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா அப்பா மகன், ஒரு டீனேஜ் மகனுக்கு அப்பான்ற அந்த இடத்துக்கு வந்துட்டார். ஒரு பேபியோட அப்பான்ற அந்த கடந்து ஒரு டீனேஜ் மகனுக்கு லியோ படத்தில் வந்துட்டார். இப்போ அது அடுத்த ஒரு மனுஷன் வந்து ஒரே இடத்துல இருந்தான்னா வந்து போன மாதிரி ஆயிடுவான் சார்.
ஓகே, கண்டிப்பா.
நிஜமாக நம்ம ஒரு ரோட்டில் கூட ஒருத்தர் யாராவது படுத்திருந்தாங்கன்னா கொஞ்சம் அசையணும் உடம்பு அப்படின்னா வந்து கார்பரேஷன் லாரி வந்து தூக்கின்னு போட்டு போயிடுவான் இவர் போனோன்னு சொல்லிட்டு.
கண்டிப்பா.
ஸோ ஒரு மனுஷன் வந்து நகரணும், அந்த இருக்கிற இடத்த விட்டு நகரணும். அவர் படிப்படியாக நகர்ந்து வராரு அப்படின்றது தான்
ஸோ இது வந்து ஒரு ஒரு நடிப்பை தாண்டி, அதாவது ஒரு ஹீரோவை தாண்டி ஒரு தகப்பன் ஸ்தானத்துக்கு முன்னேறி இருக்காரு அப்படின்னு சொல்லி.
முன்னேறிக்கிறார். அடுத்த நிலையை அவர் வந்து அடைகிறாரு. அது அது சினிமா துறையாக இருக்கட்டும், இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தனி மனித வாழ்க்கையிலே ஒரு அடுத்த கட்டம்.
ஓகே,
ஒரு நடிகராக வந்தார். ஒரு முதல்ல அவர் வந்து கேட்டால் ஒரு மகனாக இருந்தார் பெற்றோர்களுக்கு. அப்புறம் கணவன் என்ற அந்த ஸ்தானம், தந்தை என்ற ஸ்தானம், தொழில் ரீதியாக சினிமா நடிகர்ன்ற ஒரு கதாநாயகன், கதாநாயகன்லேயே அடுத்த நிலையில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ டபுள் ரோல் பண்ணுற அளவுக்கு வந்துட்டு அப்பா மகன்ற அளவுக்கு இப்போ வந்தாச்சு. விஜயே வந்து பார்த்தீங்கன்னா டபுள் ரோலில் வந்து அப்பா மகன் நடிக்கிறார். இப்போ அடுத்த கட்டமாக நான் கேட்டேன்னா ஒரு அரசியலில் ஒரு வெற்றிடம் இருக்கிறதா அவர் நினைக்கிறாரு. மக்கள் இயக்கம் வந்து பார்த்தீங்கன்னா தன்னெழுச்சியாக வந்து அவர் களத்தில் இல்லாத போதே, களத்தில்னா நான் சொல்ல தேர்தல் களத்தில் சொல்கிறேன், அரசியல் களத்தில், தேர்தல் களத்தில் அவர் இல்லை, அவருடைய படம் மட்டுமே பயன்படுத்தியே வந்து பார்த்தீங்கன்னா வந்து தன்னார்வமாக வந்து அவருடைய vijay மக்கள் இயக்கத்தை சார்ந்தவங்க வெற்றி அடைகிறாங்க. அப்போ அடுத்த கட்டமாக நம்ம நேரடியாக அரசியலுக்கு வரலான்றது அவருடைய எண்ணம். இது ஒரு சரியான தருணமாக இருக்குன்றது ஒரு ஒரு சாணக்கியத்தனம் தானே.
கண்டிப்பா.
அப்படி தான் அப்படி தான் நம்ம பார்க்கணும். எஸ்எஸ்சி அவர்கள் சொன்ன காலத்தில் வரல, அதுக்கு பிறகு தான் இவர் அவராக வந்திருக்கிறாரு அப்படின்றத நம்ம பார்க்கக்கூடாது. அது சினிமா விமர்சகர்கள் அதை பண்ணுறாங்க, நம்ம அதை வேலை செய்யணும். ஆனால் தந்தையோட விருப்பமும் அதுதான். தந்தையோட விருப்பத்தை நிராகரிச்சுட்டு பண்ணுறாரா இல்லை ஏற்றுக்கிட்டு பண்ணுறாரான்ற அந்த ஆராய்ச்சி நமக்கு தேவை. அரசியல் களத்துக்கு வரார் vijay. அரசியல் இப்போ தேவை, களத்தின் தேவை, காலத்தின் தேவை.
நமக்கு வந்து தமிழ்நாடு அப்படின்னு எடுத்துட்டாலே ஆட்சியில இரண்டு ஆட்சிகள், ஒன்று திமுக, அதிமுக அப்படின்னு இருக்கு. இப்போ திடீர்னு மக்கள் நம்ம vijay மக்கள் இயக்கம் வந்தது அப்படின்னா எப்படியான போட்டிகள் இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அது எல்லாரும் சொல்லி ஒரு மருட்சியையும் ஒரு பதற்றத்தையும் வந்து, அதாவது என்ன, ஒரு மருட்சியை ஏற்படுத்துகிறாங்க. அவர் வந்தார்னா அவரால் சாதிக்க முடியுமா? முதல்ல வருவாரான்னாங்க, அப்புறம் வருவார்னு சொன்ன பிறகு அவர் வந்தார்னா அவர் நிலைப்பாரான்றாங்க. அந்த கவலை இவங்களுக்கு எதுக்குன்னு கேட்குறேன்.
இல்ல இதே மாதிரி தான்.
மக்களுக்கு சார், மக்களுக்கு வந்து அவர் நன்மை செய்யறதுக்கு வராரு, சம்பாதிக்கிறதுக்கு வரல. அவருக்கு இருக்கிற சொத்துக்களே போதும். இது இனிமேல் வந்து அரசியலில் வந்து அவர் சம்பாதிக்கணுன்ற எண்ணம் அவருக்கு கிடையாது. ரெண்டாவது, அந்த மாதிரி ஒரு தாய் தந்தையால் வளர்க்கப்படலை, மானமுள்ள தாய் தந்தையால் வளர்க்கப்பட்டிருக்காரு.
ஓகே,
சுருக்கமாக ஒரே வார்த்தை சொல்கிறேன், நேர்மையான, நேர்மையை மட்டுமே வலியுறுத்திய, நீதியை மட்டுமே வலியுறுத்திய, சட்டத்தின் படம் படி மட்டுமே நடக்க வந்து நடக்கணுன்ற வலியுறுத்திய ஒரு ஒரு இயக்குனர் அவருடைய தந்தை. நல்ல தாய்க்கும் நல்ல தந்தைக்கும் மானமுள்ள ரோஷமுள்ள வீரமுள்ள தாய்க்கும் தந்தைக்கும் பிறந்தவர் vijay. அதனால் அவர் ஒருபோதும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சுரண்டி பிழைக்கணுன்ற அண்டி பிழைக்கணும் இல்லை சுரண்டி பிழைக்கணுன்ற எண்ணம் அவருக்கு கிடையாது. அவருக்கு இருக்கிற சொத்துக்களே போதுமானது. அவர் சினிமாவில் சம்பாதிச்ச சொத்துக்களே போதுமானது. அப்படி இருக்கும்போது மக்களுக்கு அவர் நல்லது செய்யணும்னு நினைக்கிறாரு. அவர் நம்பி இருக்கிற ஒரு இளைஞர் கூட்டம் பெரும் பெரும் கூட்டம் இருக்குது. ஸோ அந்த கூட்டத்துக்கு அவர் நல்லது செய்யணும்னு நினைக்கிறாரு. அந்த மக்களுக்கு நல்லது செய்யணும், நம்ம நம்பி இருக்கிற மக்களுக்கு நல்லது செய்யணும்னு நினைக்கிறாரு. அரசியல் மூலமாக அதிகாரத்தில் வந்தால் அதை வந்து பல விஷயங்கள் செய்யணும். இப்போ இப்போ இருக்கிற அவருடைய ஒரு பொருளாதார வசதிப்படி அவர் சில பேர் சில பேருக்கு மட்டும் தான் பண்ண முடியும். ஒரு குறிப்பிட்ட ஒரு ஆயிரம் பேருக்கு பண்ணலாம், ரெண்டாயிரம் பேர், ஐயாயிரம் பேருக்கு பண்ணலாம், பத்தாயிரம் பேர் பண்ணலாம். ஆனால் ஒட்டுமொத்த கோடிக்கணக்கான பேருக்கு பண்ணணும்னா அதிகாரத்தில் வரணும். ஸோ அதிகாரத்தில் வந்தால் தான் அது வந்து பல நன்மைகள் செய்ய முடியும் மக்களுக்கு. அந்த வகையில் அவர் வராரு. அதனால் ஒரு நாளும் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து இவர் சில பேர் கொஞ்சம் பதற்றமே ஆயிட்டாங்க. நான் நேரடியாகவே சொல்கிறேன், திமுக தரப்பில் ரொம்ப பதற்றமாக இருக்கிறாங்க. அதுவும் பெரியாரிஸ்டுகள் ரொம்ப பதற்றமாக ஆயிட்டாங்க. ஏன்னா இவங்க எல்லாம் என்ன நினச்சாங்கன்னா வந்து சீமான் மாதிரி ஒரு தமிழ் தேசியம் கட்டமைப்பு உருவாக்கி அவர் தமிழ் தேசியம் பேசுகிற மாதிரி ஒரு ஒரு சித்தாந்த அடிப்படையில் போயிடுவாருன்னு. ஆனால் அவர் அறிமுகப்படுத்தின அந்த படங்கள் மூன்று படங்கள், பெரியார், அம்பேத்கர், காமராஜர், இந்த மூன்று பேரும் சொன்ன உடனே அந்த திமுக வட்டாரம் இருக்குது இல்லையா, பெரியாரிஸ்டுகள், திராவிட இயக்கம், அந்த கூடாரம் கொஞ்சம் கலகலத்து போயிருக்கு, கொஞ்சம் அதிர்ந்து போயிருக்கு. அப்போ அவங்க என்ன செய்யறான்னு கேட்டால் வழக்கமான அதே லாபி எடுத்துட்டாங்க. என்னென்னு அவர் அரசியல் கட்சியே பதிவு பண்ணல. அதுக்குள்ளே இவர் பிஜேபியோட பி டீமு ஏற்கனவே சீமானை சொல்லி சொல்லி ஓஞ்சி போயிட்டாங்க. அவர் பி டீம் இல்லைன்றதை பல கட்டத்தில் சீமான் வந்து ப்ரூவ் பண்ணிட்டார். இன்னும் சொல்லப்போனால் விஜயோட அரசியலை வரவேற்கிறாரு. அப்படி இருக்கும்போது கேட்டால் இப்போ என்னன்னு கேட்டால் அந்த சீமான் கிட்ட சொன்ன அதே குற்றச்சாட்டு வந்து இவங்களுக்கு புளிச்சு போச்சு. இப்போ வந்து vijay வரவுடனே இவர் வந்து பி டீமுன்னு. ஸோ அதுக்கு அவங்க எடுத்துருக்கிற ஆயுதம்னு கேட்டிங்கன்னா சினிமா விமர்சகர்கள் விமர்சகர்கள் அரசியல் விமர்சகர்கள். அப்போ ஒருத்தர் சொல்கிறார், தெரியுமா அவர் வந்து திமுகன்றது ஆல்ப்ஸ் மலை, அண்ணா திமுகன்றது இமயமலை, நடுவில் அண்ணாமலை, இதில் வந்து இவர் என்ன ஆகிடுவார், என்ன பண்ணிடுவார் என்ன. நான் இவங்க எல்லாருக்குமே சொல்கிறேன், இந்த ஆல்ப்ஸ் மலை,
இமயமலை.
இமயமலை, இந்த அண்ணாமலை, இந்த மூன்று மலையும் ஒரு மலைக்கு போவாங்க. எந்த மலை சொல்லுங்கள் சொல்லுங்கள், எந்த மலைக்கு போவாங்க?
எந்த மலை எந்த மலையா சார் இருக்கும்?
இந்த மூணு ஆல்ப்ஸ் மலையில் இருக்கிறவங்களும் போவான் கடல் கடந்து, இமயமலை இருக்கிறவங்களும் போவான், அண்ணாமலையும் போவார். என்ன மலை சொல்லுங்கள்?
சபரிமலையா?
திருமலை.
திருமலை.
திருமலை. ஸோ திருமலையில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து பார்த்தா போகாத ஆட்களே இருக்க மாட்டாங்க. சபரிமலை கூட போகாதவங்க இருப்பாங்க, ஆனால் திருமலைக்கு போவாங்க கண்டிப்பாக.
ஓகே.
ஏன்னா திருமலைக்கு போனால் தான் செல்வம் கொழிக்கும்னு சொல்லிட்டு. அதனால் வந்து கேட்டால் இவங்ககிட்ட ஆயிரம் கோடி இருக்குது அவரே சொல்கிறாரு. ஆளை சொல்ல விரும்பலை. இங்கே ஆயிரம் கோடி இருக்குது, அவங்ககிட்ட ரெண்டாயிரம் கோடி இருக்குது, இவங்கெல்லாம் வந்து இவ்வளோ கொடுப்பாங்க அவ்வளோ கொடுப்பாங்க, இவரால் முடியுமா அப்படின்னு சொல்லி நான் சொல்கிறேன். இவங்க அத்தனை பேரும் போகிறாருன்னு கேட்டால் திருமலை, இவர் வந்து கிட்டத்தட்ட திருமலை, இவர் வந்து உங்களை மாதிரி பணம் கொடுத்து ஓட்டு வாங்கணும்னு சொல்ல அன்பை கொடுத்து ஓட்டு வாங்குவார். அதனால் வந்து கேட்டால் இவங்களுக்கு வந்து ஒரு மருட்சி, ஒரு பயம். இந்த பெரியாரிஸ்டுகள் என்னென்னா ஈகோ டச் என்னன்னு கேட்டால் பெரியார் படத்தை பயன்படுத்தலாம் அவங்க சிக்கல் கிடையாது.
அண்ணா படத்தை கூட பயன்படுத்திக்கணும், சிக்கல் கிடையாது. ஆனால் பெரியார் படத்தை பயன்படுத்தியாச்சே, அப்போ என்ன ஆகும்? நம்ம இவ்வளோ நாள் வந்து பார்த்தீங்கன்னா திராவிடம் திராவிடம் சொல்லிட்டு ஒரு வண்டியை ஓட்டிகிட்டு இருக்கிறோம். அந்த வண்டியும் சேர்த்து இவர் இழுத்துப்பார் போல இருக்கே, அதனால் ஒரு ஈகோ டச் ஆகிடுது. அதனால் கேட்டால் பதட்டம் அதிகமாகிடுச்சு. பெரியார் படத்தை படம் பயன்படுத்தினா பதட்டம் ஆயிடுச்சு. இதே அம்பேத்கர் படத்தையோ காமராஜர் படத்தையோ பிரச்சனை கிடையாது. ஆனால் இவர் எடுத்ததுமே பெரியார் படத்தை கையில் எடுத்துறாரு. அப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எப்படி நம்ம இவரை சொல்ல முடியும்? பிஜேபியோட பி டீம் சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. பெரியார் படத்தை இவர் எடுக்கிறாரு, பெரியாரை படிங்கன்னு சொல்கிறாரு. பெரியாரை படிங்கன்னு சொல்கிற vijay அவர்களை போயிட்டு பிஜேபியோட பி டீம் சொல்கிறான். இது நம்ப முடியுமா? பெரியாரை படிங்கன்னு பகிரங்கமாக சொல்கிறாரு, மேடையில் சொல்கிறாரு. ஆனால் அவரை போய் என்ன கேட்டால் இவர் வந்து பிஜேபியோட பி டீமு. சீமான் அவர்களை சொல்கிறீங்கன்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா பெரியாரை வந்து அவர் டச் பண்ணவே இல்லை. பெரியாரை வந்து வந்தேரின்னே சொல்கிறார், நேரடியாக பல கூட்டங்கள்லாம் சொல்லியிருக்கிறார், எதிர்க்கிறாங்க. அது திராவிட இயக்கங்களை எதிர்க்கிறாங்க. ஆனால் இவர் திராவிட இயக்கத்தோட முன்னோடி தலைவர்கள் இருக்கிற வந்து பெரியாரை வந்து இவர் வந்து படிங்கன்னு சொல்கிறாரு. இவரை வந்து கேட்டால் திட்டமிட்டாக சொல்கிறாங்கன்னு கேட்டால் பிஜேபியோட பி டீம், பிஜேபி சொல்லி தான் ஒரு கட்சி ஆரம்பிக்கிறார். அதுக்கான அவசியமே இல்லை. இப்போ புரியுதுங்களா? vijay அவர்கள் வந்து அரசியல் கட்சி பதிவு தான் பண்ணியிருக்கிறார். அதுக்குள்ளே இவ்வளோ பதற்றம்.
ஓகே.
அப்போது க பதிவு இவ்வளோ பதற்றம், பதிவு பண்ணி அவர் மாநாட்டில் பிரகடனம் பண்ணார்னா தமிழ்நாடு அரசியல் வந்து அதிரும்.
பதிவு பண்றதுக்கு முன்னாடியே இவ்வளோ பதட்டம் அப்படின்னா, அ பதிவு பண்ணியாச்சுன்னா ஓகே.
அதை நம்ம பார்க்க தான் போகிறோம்.
இல்ல சார். இதே மாதிரி தான் ரஜினி சார் அவர்களும் நான் அப்படி ஒரு கட்சி வ ஆரம்பிக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டே இருந்தாரு. திடீர்னு இல்ல அப்படிங்கிற மாரி ஆயிடுச்சு அப்படின்னு ரசிகர்கள் மத்தியில இந்த மாதிரி பேசப்படுது. இதே மாதிரி தான் விஜ vijay சாரும் சொல்லிட்டாருன்னா நாங்க என்ன பண்ணுவோம்? ஒருவேளை நாங்க நம்பி
அதாவது ஒரு விஷயம் சார், மூன்று பேரை நம்ம பார்ப்போம், நான்கு பேரை கூட பார்த்துப்போம். இப்போ சமீபத்தில் இருக்கிற நான்கு பேரை பார்ப்போம். அரசியலில் வந்து சில நடிகர்கள் தோல்வி அடைஞ்சிருக்காங்க, பாக்கியராஜ், டி ராஜன் தோல்வி அடைஞ்சிருக்காங்க, அவங்களுக்கு விட்டுருவோம். இப்போ ரீசெண்டாக ஒரு பத்து வருஷம் ஒரு நாலு பேரை பார்ப்போம். முதலாவதாக வந்து பார்த்திங்கன்னா ரஜினிகாந்த் அவர்களை பார்ப்போம். ரஜினிகாந்த் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா அரசியலுக்கு வரேன் வரேன்னு சொல்லிட்டு இருந்தார். அவர் உண்மையிலேயே ஒரு காலகட்டத்தில் அவர் வந்திருந்தாருன்னா நிச்சயமாக, நான் சொல்கிறது தொண்ணூறுகளில் அவர் வந்திருந்தாருன்னா நிச்சயமாக ஒரு பெரிய அரசியல் கட்சியாக ஃபார்ம் ஆகிருப்பார். ஆனால் அவர் வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு காரணங்களால் தடுக்கப்பட்டார். தமாக அப்படின்ற ஒரு கட்சி, ஒரு புதிய கட்சி உருவாச்சு, அது ஆதரவு தெரிவித்தார். இருபது இருபது எம்பி பகிர்ந்துக்கிட்டாங்க, ஏடிஎம்கே வீழ்த்தினாங்க, அடிச்சிட்டாங்க. அது ஒரு காலகட்டம் நடந்துச்சு. அந்த தொண்ணூறுகளில் வந்து இவர் வந்து பார்த்திங்கன்னா வந்து அரசியலுக்கு வந்திருந்தோம், அதுக்கான வாய்ப்பை மிஸ் பண்ணிட்டார். அதுக்கு பிறகு என்னென்னு கேட்டால் ஒரு ஆசை அவருக்கு வந்தது, திரும்ப நம்ம அரசியலுக்கு வரணுன்ற ஒரு ஆசை. என்ன ஆசை வந்ததுன்னு கேட்டால், ஜெயலலிதா அவர்கள் இறந்த பிறகு அரசியல் வெற்றிடம் உருவாயிடுச்சுன்னு சொன்னார். அந்த வெற்றிடத்தில் வந்து கேட்டால் நேரடியாக இவர் வந்த உடனே இவரை கொண்டு போயிட்டு நேராக கொண்டு போயிட்டு வந்து முதலமைச்சர் பதவியில் உட்கார வச்சிடணுன்ற ஒரு கற்பனை உலகத்தில் இருந்தார். ஆனால் அரசியல்ன்றது அப்படி கிடையாது. மக்கள் பணின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் வந்து உங்களுடைய பணத்தை பயன்படுத்தி நீங்கள் வந்து நூறு பேருக்கு வந்து நீங்கள் வந்து கல்யாணம் பண்ணி வச்சிங்க, இதெல்லாம் உங்கள் குடும்ப நிகழ்ச்சியாக பண்ணி வச்சிங்க. உங்கள் பொண்ணுங்கள்லாம் நல்லா வாழணுன்றதுக்காக, மாங்கல்ய பலத்துக்காக ஒரு நூறு பேரை வந்து இதில் ஒரு சுயநலம் தான் இருக்குது, இது சுயநலம் இருக்குது. அப்புறம் தூத்துக்குடியில் போய் தப்பாக பேசிட்டு வந்தீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க நீங்கள்லாம் வந்து தீவிரவாதிகள் உள்ளன்னு வந்துட்டாங்க, சம்மந்தமே இல்லாமல் பேசிட்டு வந்தார். ஸோ இந்த மாதிரி அரசியல் நகர்வுகள் தெரியாத ஒரு கட்டத்தில் அவரே சொல்கிறாருன்னு கேட்டால், உங்களுடைய கொள்கை என்னன்னு சொல்லி நீட்டினாங்க. உங்கள் அரசியல் கட்சியோட உங்கள் கொள்கை என்னன்னு சொல்லணும்னு கேட்டால் அப்போ சொல்கிறதுக்கு திணறாரு. அதுக்கு பிறகு வந்து கேட்டால் ஆன்மீக அரசியல்னு சொல்லி சொன்னார். ஆன்மீக அரசியல்னா ஏற்கனவே அதை சங்கிங்க படிட்டு தானே இருக்கிறாங்க.
ஆன்மீக அரசியல் சொன்னோடனே யாருக்குமே புரியவே இல்லை. ஆன்மீக அரசியல்னால் அப்போ யாருக்கு இது? அப்போ எல்லாருமே ஆன்மீகத்தை வந்து நாடாத எவ்வளோ மக்கள் இருக்கிறாங்களே, அப்போ இவர் வந்து திராவிட அரசியலுக்கு எதிரான அரசியல் சொல்கிறார் அவர்களை. ஏன்னா இங்கே சாமி மறுப்பு கொள்கை, இறை இறை மறுப்பு கொள்கை உள்ளவங்க திகாவை சார்ந்தவங்க, திராவிட இயக்கத்தை சார்ந்தவங்க, ஒரு அதை சொல்கிறாரா? இப்படி ஒரு குழப்பம் வந்து குழப்பமான ஒரு சூழ்நிலை வந்து கேட்டால் ஒரு கட்டத்தில் அரசியல் கட்சி அறிவிக்கிறன்ற அந்த இந்த ரேஸில் நாங்களும் இருக்கிறோன்றதெல்லாம் அறிவித்தார். மேடையில் கூட வந்து பார்த்திங்கன்னா வந்தார், வந்து அந்த எம்எம் கொடியெல்லாம் கூட அறிவித்தாங்க, அது பண்ணாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலேன்னு கேட்டால் வந்தாங்க. ஆனால் அரசியலில் வந்து பார்த்திங்கன்னா வந்து அரசியல் கட்சி பேரை வந்து அறிவிக்கலை. ஆனால் அந்த எம்பளத்தெல்லாம் வச்சு நம்ம வந்து மேடையில் வந்து பிரகடனம் பண்ணார். நான் ப நான் பல பேர் வந்தாங்க, அவரை கட்டி அடைச்சி அவர் கூட நின்று ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாங்க. அதெல்லாம் நம்ம பார்த்தோம். அதெல்லாம் ஒரு காமெடியாக. சில நாட்களில் உடனே என்ன சார் பின்வாங்கிட்டார். என்னென்னு கேட்டால் எனக்கு உடல்நிலை சரியில்லாமல் போச்சு சொன்னார். அது அப்பட்டமான பொய். உடல்நிலை சரியில்லைன்னு சொன்னாக்கா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் நடிச்சுட்டு தானே இருக்கார், ஓடிட்டு தானே இருக்கிறாரு, நிற்கலையே, இன்னும் இன்னும் படத்தை நடிச்சுட்டு தானே இருக்கிறாரு. அப்போ அரசியலுக்கு ஏற்ற மாதிரி உடல்நிலை ஏதாவது தனியாக ஏதாவது இருக்கா? இதே தானே பண்ண போகிறாங்க. இப்போ சினிமாவில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு மணி நேரம் உழைக்கிறீங்க, நீங்களே சொல்கிறீங்க. அப்போ என்னென்னா நீங்களும் தான் அதே தானே அரசியல் வந்தாலும் அதே தானே இல்லையா?
ஓகே. அதாவது மருத்துவர்கள் அவருக்கு சிறப்பான பரிந்துரை சொன்னாங்களா? நீங்க ஆக்டிவா இருக்கணும் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் திரும்ப படம் நடிக்க ஆரம்பிச்சதா சொல்றாங்க.
நான் சொல்கிறேன் ஆக்டிவாக அரசியல்லையும் நம்ம ஆக்டிவாக இதோட நல்லா ஆக்டிவாக இருக்கலாம்னு சொல்ல வரேன், சரிங்களா? ஒன்று அப்படி போயிடுச்சு. கமலஹாசன் பொறுத்த வரைக்கும் கேட்டிங்கன்னா அவருக்கு வந்து அரசியல் அந்த ஆர்வமும் ஆசையே இல்லை. விஸ்வரூபம் படத்தில் தொடர்ச்சியாக பிரச்சனை வந்தபோது என்ன கேட்டிங்கன்னா ஒரு கட்டத்தில் நான் இந்தியா விட்டு நான் வெளியே போயிடுவேன்னு கூட சொன்னார், நாட்டை விட்டு வெளியேறுன்னு கூட சொன்னார். அப்படிப்பட்டவர் கேட்டால் நாட்டு மக்கள் நலன் கருதி வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு ஒரு பிரச்சனை வரும்போதே நாட்டை விட்டு வெளியே போகிறேன்னு சொன்னவர். அப்புறம் மக்களுக்கு பிரச்சனை வந்தால் அவர் எப்படி நிற்பார்? ஆனால் வந்தார், திராவிட இயக்கங்களுக்கு ஒரு மாற்று அரசியல் கொடுக்க கொடுக்க போகிறாருன்னு நம்ம நம்பணும். நல்லா இருக்க டிவியெல்லாம் உடைச்சார், உங்களுக்கு நல்லா தெரியும். டார்ச் லைட்டும் உடஞ்சி சேர்ந்து ஒரு பிரயோஜனமும் இல்லை. இப்போ மறுபடியும் ஒரே ஒரு சீட்டுக்கு அங்கே போயிட்டார். ஒரே ஒரு சீட்டு தான் இப்போ அவர் இலக்கு. அப்போது கிட்டத்தட்ட அவர் வந்து ஃபார்ம் அவுட் ஆனது தான், ஒரு ஒரு ஃபீல்ட் அவுட் ஆகிட்டாங்க முடி ரெண்டு பேருமே முடிஞ்சிச்சு. இப்போ மூன்றாவதுன்னு கேட்டால் விஜயகாந்த் அவர்கள். விஜயகாந்த் வந்து பார்த்தீங்கன்னா வலிமையான ஒரு அரசியல் கட்சியை உருவாக்குனார். எதிர்த்து ரெண்டு நீங்கள் சொல்கிறீங்க, அதாவது இந்த திமுக ஜெயலலிதா, அதாவது ஏடிஎம்கே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கலைஞர் ஜெயலலிதா ரெண்டு வலிமையான தலைவரை எதிர்த்து தான் அரசியல் பண்ணார். ஒரு கட்டத்துக்கு மேலே அவர் கூட்டணின்னு சொல்லி ஒரு தவறான முடிவு எடுத்ததோடு சேர்ந்து உடல்நிலை பாதிக்கப்பட்டது. தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா அவரால் அரசியல் ஃபீல்டில் நிற்க முடியல அப்படின்றது தான் முக்கியம். இது எல்லாத்துக்கும் மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஊடக வலிமைன்னு ஒன்று இருக்குது. ஊடகங்களை சாடக்கூடியவங்க வந்து பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் வந்து நிற்க முடியாது. ஸோ கிட்டத்தட்ட அவரும் வந்து பார்த்தீங்கன்னா அரசியலில் வந்து அவர் இறக்கிறதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவர் வந்து சரிவாயிடுச்சு, அவர் காலத்திலேயே சரிவாயிடுச்சு. முக்கியமான காரணம் உடல்நிலை பாதிக்கப்பட்டது தான். ஒருவேளை உடல்நிலை நல்லா இருந்ததுனாக்கா அவர் வந்து அரசியல் ரீதியாக சரிவு இருந்தாலும் மறுபடியும் மீண்டும் நின்று இருப்பார்.
முன்னேறி வந்திருந்திருக்கலாம். Okay, okay.
ஆனால் மீள முடியாத அளவுக்கு அவர் உடல்நிலை அடுத்தடுத்த நிலையில் பாதிக்கப்பட்டுருச்சு. ஸோ இப்போ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் இப்போ நீங்கள் சொன்ன
Okay. So அவரு ஆட்சிக்கு வராத வர முடியல, முன்னேறி வர முடியாததுக்கு உடல்நிலை தான் மெயின் காரணம்.
உடல்நிலை தான், முழுக்க முழுக்க உடல்நிலை தான். அரசியலில் வந்து ஒரு கட்டத்தில் வந்து அவர் தோல்வியை கூட அடைஞ்சிருக்கட்டும், தவறான கூட்டணிக்கு போயிருக்கலாம். இது கடந்த காலத்தில் எல்லாருமே நடந்திருக்கு. திமுகவும் எத்தனை முறை ஆட்சி இழந்திருக்குது, கடந்த காலத்தில் நடந்திருக்கு. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரே ஒரு எம்எல்ஏ மட்டுமே ஜெயிச்ச க சூழ்நிலாம் கூட இருக்குது. ஆனால் அரசியலில் ஏற்றத்தாழ்வு இருக்கலாம். ஆனால் மு விஜயகாந்தோட முழுக்க முழுக்க அவருடைய சரிவுக்கு காரணம், தேமுதிக அழிவுக்கு காரணம் கேட்டால் அவர் உடல்நிலை பாதிக்கப்பட்டது தான். தவறான அரசியல் முடிவுனால வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பதவியை வேணால் எழுந்திருக்கலாம், எம்எல்ஏ பதவியை எழுந்திருக்கலாம், எதிர்கட்சி தலைவர் பதவியை எழுந்திருக்கலாம். ஆனால் அரசியலில் வீழ்ச்சின்றது வந்து பார்த்தீங்கன்னா எதுன்னு கேட்டிங்கன்னா அவர் உடல்நிலை பாதிக்கப்பட்டது தான். உடல்நிலை நல்லா இருந்துச்சுனாக்கா இன்றைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து எழுந்து நிற்க முடியும், சூறாவளி சுற்றுப்பயணம் செய்ய முடியும், கட்சியை மேலும் வந்து பார்த்தீங்கன்னா வளர்க்க முடியும், தாராளமாக கொண்டு போக முடியும். ஏன்னா அந்தளவுக்கு அவர் கொண்டு வந்தார் கட்சியை.
ஒரு கேப்டனாவே வந்திருக்க முடியும்.
நிச்சயமாக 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 இருக்கலாம். இப்போ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இதெல்லாம் நடந்தபோது vijay இதெல்லாம் பார்க்குறாரு, இதெல்லாம் ஒரு அனுபவமாக அவர் எடுத்துக்கிறார். மற்றவங்க ஏற்பட்ட அந்த பாடம் அரசியல் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இவருக்கு புரிதல் இவருக்கு சரியான ஒரு அனுபவத்தை தந்திருக்கு. இவங்களுக்கு இவங்களுக்கு இதெல்லாம் நடந்திருக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சிரஞ்சீவி ஆந்திராவில் எடுத்துங்க, சிரஞ்சீவி அவர் வந்து பார்த்தீங்கன்னா உலக அரசியல் தெரிஞ்சவர் தான். vijay ஆந்திராவில் இந்திய அரசியல் தெரிஞ்சவர், முழுக்க உலக அரசியலும் தெரிஞ்சவர் தான். இப்போ இந்தியா தெலுங்கு ஆந்திராவில் பார்க்குறாரு, ஆந்திராவில் என்ன சூழ்நிலை நடந்துச்சு? ஜெகன்மோகன் ரெட்டி வந்து வருவார்னு எதிர்பார்த்தாங்களா? தந்தை இறந்த பிறகும் அவர் வந்தார். அதே மாதிரி இன்னொரு பக்கம் தெலுங்குல வந்து பார்த்தீங்கன்னா இந்த சில பிஜேபியும் பெரிய தேசிய கட்சி சொல்லக்கூடிய காங்கிரஸும் பிஜேபியும் ரெண்டு ரெண்டு பர்சன்டேஜ் தான். ஆனால் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா பவன் கல்யாண் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு பர்சன்ட் ஓட்டு வச்சுருக்காரு. இன்றைக்கி வந்து யார் தெலுங்கு தேசமாக அல்லது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒய்எஸ்ஆர் பார்ட்டியான்னு சொல்லி பார்க்கும்போது இவர் யாருக்கு சப்போர்ட் பண்ணுறாரோ, யார் பவன் கல்யாண் வந்து யாருக்கு சப்போர்ட் பண்ணுறாரோ அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சி அமைக்க முடியுன்ற சூழ்நிலை இப்போ இருக்குது. அதில் தான் அவர் வந்து கேட்டால் வந்து தெலுங்கு தேசம் பார்ட்டி சப்போர்ட் பண்ணுறது தான் வந்து பார்த்தீங்கன்னா என்டிஏலேருந்து வெளியே வந்தார் பவன் கல்யாண். இப்படி ஒவ்வொரு இடத்துலையும் அவர் வந்து ஒரு அரசியல் ஒவ்வொரு ஸ்டேட்டில் பார்க்குறாரு. நேற்று வரைக்கும் எம்ஜிஆர்னு சொல்லிட்டு இருந்தவர் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சியிலே இல்லாமல் போயிட்டார். காங்கிரஸ் மறுபடியும் வந்துச்சு தெலுங்கானாவில். இப்படி வந்து ஒவ்வொரு மா வந்து மாநிலங்களை பார்க்கும்போது ஒரு அனுபவத்தை அடிப்படையாக வச்சு என்ன சொல்லுன்னு கேட்டால், இப்போ தமிழ்நாட்டில் நம்ம வந்து அரசியல் களத்தில் வந்தோம்னாக்கா நம்ம நிற்க முடியுன்றதை அவர் முடிவு பண்ணுறாரு. அதுக்கான எல்லா வேலையும் செஞ்சிட்ருக்குறாங்க. இதில் வந்து இவங்களுக்கு என்ன பிரச்சனை, மற்றவங்களுக்கு இப்போ திமுகவுக்கோ இல்லை மற்ற திராவிட இயக்க ப வந்து சங்கிகளை காட்டிலும், நான் சொல்கிறது சங்கிகள்னால் நான் அண்ணா இந்த பிஜேபி சார்ந்த காட்டிலும் திராவிட இயக்கங்கள் பதறதுக்கு காரணம் கேட்டால் பெரியார் படம். பெரியார் படத்தை வைக்கிறதே வந்து ஒரு அரசியல் சாணக்கியம்தான். அது வந்து இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உறுத்தலாக இருக்குது, அதனால் எதிர்க்கிறாங்க அப்படின்னு நினைக்கிறாரு. இன்னொரு விஷயமும் அவங்க யோசிக்கிறாங்க டிஎம்கே தரப்பில். ஏன்னா சீமான் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா vijay தம்பி vijay அரசியல் வந்தால் ஆதரிக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது சீமானும் வந்து ஆதரி ஆதரிக்கிறாரு. ஏன்னா சீமான் வந்து பெரியாரை எதிர்க்கிறவர், ஆனால் இவர் பெரியாரை முன்மொழிகிறார். நல்லா இந்த அரசியல் நுணுக்கத்தை புரிஞ்சுக்கோங்க. பெரியாரை முன்மொழிகிறாரு vijay, பெரியாரை எதிர்க்கிறவர் சீமான். அப்போது vijay அரசியல் வரதை நான் வந்து வரவேற்கிறேன்றது சொல்கிறாரு. அப்போ இவங்களுக்கு என்ன உறுத்தலான்னு கேட்டிங்கன்னா, இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்துட்டாங்கன்னா, ஒரு வேளை ஒரு தமிழர்ன்ற அந்த அடிப்படையில் ஒன்றா சேர்ந்துட்டாங்கன்னா நம்ம நிலைமை என்ன ஆகும் அப்படின்றது திமுக வட்டாரத்தில் ஒரு ஒரு கலக்கம் இருக்குது.
இதுதான் இங்கே முக்கியமான பார்வையாக பார்க்கப்படுது. ஒரு முரண்பட்ட ஒரு ஒரு என்ன சொன்னால் ஒரு அரசியல் நகர்வு வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வந்து இது ஒன்றா சேரும். தமிழ் தேசியம் பேசக்கூடிய சீமானும் இங்கே திராவிடத்தையும் முன்மொழியக்கூடிய இடத்துல தான் வந்து விஜயம் இருக்கிறார். இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்தாங்கன்னா நம்ம நிலைமை என்ன ஆகுன்றது ஒரு திமுக தரப்பில் ஒரு பதற்றம், ஒரு கலக்கம் இருக்க தான் செய்யுது.
இதுவரை பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி சார்.
நன்றி சார்.